நிலையான விஷயங்கள் என்பது இவர் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருந்தது இல்லைங்க தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய போராடி இருக்காங்க முக்கியமா சொல்ல போனா இவர்கள் எல்லாரிடமே பாத்தீங்கன்னா கையேந்திர நிலம் என்றது ஏற்பட்டு இருக்கு ஆனா இவர்கள் எந்த ஒரு நபருக்காகவும் எந்த ஒரு நேரத்திலையும் போய் நிக்கிறது இல்லைங்க இவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு நாள் தைரியமா இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த தனுசு ராசிக்கார்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க வீட்டுல குடும்பத்தாலான பிரச்சனைகள் ஏற்படும் வீட்டுல யாருமே இவங்களை மதிக்காத நிலைமை ஏற்படும் எல்லோருமே இவர்களை மட்டுமே குறை சொல்வது தான் இது நடந்துச்சுன்னு சொல்லி தரைக்குறைவா பேசுவதுன்னு எல்லா இடத்துலையுமே இந்த தனசு அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இவர்கள் என்னதான் இந்த தனுசு என்னதான் எல்லா இடத்துலையுமே தன்னை உயர்த்த காட்டிக்க முயற்சி பண்ணாலும் எந்த ஒரு இடத்துலுமே இவருடைய உண்மையான குணங்களை எங்கேயுமே காமிச்சிக்க முடியல எல்லோருமே இவர்களை தப்பா நினைக்கிறாங்க முக்கியமா சொல்லணும்னா தனக்கு பிடிச்ச மொழி இவங்களை விட்டுட்டு போகக்கூடிய நிலைமைக்கு காரணம் என்னன்னா இவர்கள் நினைச்ச அதாவது இவங்க ரொம்பவே தப்பானவங்கப்பா இவங்க கெட்டவங்கப்பா அப்படின்ற ஒரு காரணம் மட்டுமே ஆனா தனுசுராசிக்கார்கள் அப்படி இருக்காங்கன்னா கேட்டீங்கன்னா கிடையாதுங்க இவர்கள் ரொம்பவே இறக்கம் கூட உடையவங்க மற்றவங்களுக்கு உதவின்னு தேவைப்படும் போது தன்னால் எவ்வளவு உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போய் அவங்களுக்கான உதவிகளை செய்வாங்க யாரிடமும் வீண் கோபப்பட மாட்டாங்க ரொம்ப பொறுமையா இருப்பாங்க முக்கியமா குடும்பத்தார்களவர் சந்தோஷம் பார்த்துக்கணுன்றது இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம் ஆனால் என்னதான் இவர்களுடைய மனசுல இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இவர்கள் நினைத்த மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் இப்போ வரைக்கும் நடக்கலங்க எந்த ஒரு விஷயத்துக்காக இவங்க போராடினாங்களோ அது எதுவுமே இவங்களுக்கு சாதகமா நடக்கலங்க இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அதுதாங்க இவங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இது நாள் வரைக்குமே இந்த தனுசுராசிக்காரர்கள் வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் பார்த்துருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்க போகுது சிறிய வகையான துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க இந்த வாழ்க்கையில வாழ்க்கையிலிருந்து நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடு கொடுக்க போகுது அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் எனைத்தையுமே தீர்த்து நன்மை நடக்க போகுது என்பதை பற்றி ஓரளவுக்கு தெல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம் சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சரி தனுசு ராசிக்கார நேயர்களே இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் மாற்றமே என்ன தெரியுமாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே யாருக்காகவோ ஓடிக்கிட்டு இருக்காங்க முக்கியமா சொல்லணுமா இவங்களுடைய மனசுக்காக இவங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்காக யாருமே உங்களை பாராட்டினது கிடையாது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசிக்காரர்களை ஒருத்தர் விடாம எல்லோருமே பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல போய் நிற்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசுராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா விதாண்டாவது பேச்சுக்களை சந்திக்க வேண்டிய நிலமை ஏற்படும் ஆனா இவர்களுடைய பொறுமைங்கிறது மூலியமா தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து வெளியே வர முடியும் அது மட்டுமில்ல தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோக வேலைக்கு போகணும்னு ரொம்ப பெரிய ஒரு கணவனே வச்சுக்கலாங்க இப்ப வரைக்குமே அது இவங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறலை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நிறைவேறும் முக்கியமா தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில மனசுல ஒருத்தங்க மேல ரொம்பவே அதிகப்படியான காதலையும் அன்பையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க இப்பன்னு இல்லைங்க பல மாதங்களாக வருஷங்களாக வச்சுக்கிட்டு இருக்காங்க இனி அவர்களோட சேர்ந்து வாழ்வதற்கான காலங்கள் என்பது உங்களுக்காக அமைய போகுது முக்கியமா இது நாள் வரைக்குமே நீங்க ஒரு விஷயத்த மனசுக்குள்ள கூட்டி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா அது அனைத்தையுமே வெளியே மற்றவர்களிடம் சொல்லி மற்றவர்கள் மூலியமாக அன்பையும் பாசத்தையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வார்கள் இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்களாலே மத்தவங்களுக்கு எல்லாருமே ஒரு சில நேரங்களில் இவங்களை பிடிக்காது சண்டை போடுவாங்க ரொம்ப கோவப்பரம் அப்படின்றதான் நினைப்பாங்க ஆனால் உண்மை அப்படி கிடையாதுன்றது இவங்களுக்கு மட்டுமே தெரியும் தனுசுராசினியினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே தனக்கு பிடிச்சவங்கள இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ஏன்னா இவர்கள் ஒருத்தங்களை ரொம்ப அதிகமாக காதலிப்பாங்க தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் எங்களுடைய மனசு இருந்தாலும் அவங்கள நினைச்சிக்கிட்டே ஒருத்தவங்க வாழ்வாங்கன்னு சொல்வாங்க பாத்தீங்களா அது இந்த தனுசுராசிக்கார்கள் மட்டும்தாங்க தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு போயிட்டாலும் பரவாயில்ல அவங்களுக்காக நான் இருக்கேங்க என்னுடைய காதல் உண்மையானது நெஜமானது உண்மையாவே என்னுடைய காதல் உண்மையானதுன்னா கடவுள் என கூட சித்து வைப்பாருன்னு எப்போதுமே மனசுள்ள ரொம்ப வேண்டி அவங்களுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நபராகனா அது இந்த தனசு தான் என்னதான் தனசு ராசிக்காரர்களுடைய மனசுல இத்தனை வருத்தங்கள் காயங்கள் இருந்தாலும் இது யாருக்குமே புரியறது கிடையாது இவங்க ரொம்ப நல்லவங்க ஆனா யாருக்குமே இவங்களுடைய அந்த நல்ல தன்மைங்கிறது புரியது கிடையாது மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை நல்ல நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம் ஒரு முட்டாள் கிட்ட இருந்து நம்ம பணத்தை வாங்கிக்கலாம் மற்ற விஷயங்களை கூட பெற்றுக்கலாம் இவங்களை மாதிரி ஒரு என் வாழ்க்கையில சதிச்சது கிடையாது அப்படின்னு தான் எல்லோருமே சொல்லுவாங்க ஆனா உண்மை இந்த தனுசு ராசிகள் மட்டுமே தெரியும் மற்றவர்கள் தன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும் மற்றவர்கள் தன்னை கோமாளி ஆக்குகிறார்கள் என்று தெரிந்தும் மற்றவர்கள் நாம ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக தெரிகிறோம் என்று தெரிந்தும் கூட இவர்கள் யாரிடமும் எதுக்காக இப்படி பண்றீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க ஏன்னா இவங்க அவங்க கிட்ட கேட்க போய் அவங்களுடைய மனசு கஷ்டப்பட்டுறமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த அளவுக்கு மற்றவர்கள் மேல அக்கறையும் பாசத்தையும் கொள்ளக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்படி மற்றவங்க மேலே இந்த அளவுக்கு அக்கறையும் பாசத்தையும் வச்ச தனுசுராசிக்காரருடைய வாழ்க்கையில் கடைசி நடந்த விஷயம் என்னன்னா எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாற்றுவதில் குறியா இருந்திருக்காங்களே தவிர யாரும் இவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கோ இல்லை இவருடைய கஷ்டங்களை கொஞ்சமாவது பரிமாறுவதற்கோ எந்த ஒரு விஷயத்தையுமே யாருமே செஞ்சது கிடையாதுங்க இப்படி எல்லாரிடமும் எல்லார் முன்பும் அவமானத்தையும் கஷ்டத்தையும் மட்டுமே சூழ்ந்து வாழ்ந்த நபர்கள் தான் அது இந்த தனுசுராசிக்கார்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா அதை முழுக்க முழுக்க இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது நிச்சயமாக சொல்ல முடியுங்க இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த அளவுக்கு நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கல ஆனால் இனி நிச்சயம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் திருமணமாகாமல் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய திரு தனுசுராசனுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியங்கள் என்பது நிச்சயம் அமையும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்கன்றது உங்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க ஏதோ வாழ் ஒருத்தவங்க கூட வாழ்றோம்ப்பா அப்படின்ற நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும் ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பார்கள் உங்களுடைய கணவன் இல்ல மனைவியாக இருந்தாலும் சரி இல்ல யாராக இருந்தாலும் சரிங்க இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த ஒரு பிரச்சனைகள் இருந்து முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும் இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனையோ தடவை மற்றவர்கள் முன்பு அசிங்கப்பட்டிருக்கீங்க உங்களுக்கு உங்களை அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்க மற்றவங்க முன்னாடி நிறைய அசிங்கப்பட்டிருப்பீங்க ஆனால் இனி அப்படிப்பட்ட அசிங்கங்களும் பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக நீங்கும் தனுசு ராசிக்காரர்கள் முன்னாடி நடந்த விஷயங்களை நினைச்சு இப்போ வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்கள் என்பது நிறைய நடக்கப் போகுது அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருந்த போதும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சாதகமாகவும் மாறும் தனுசு ராசினுடைய கணவன் மனைவி வாழ்க்கிற வாழ்க்கின்ற போது கொஞ்சம் சண்ட சத்துக்கள் இதுக்கு மாதிரி இருந்துச்சு முக்கியமா கணவன் மனைவி விட வீட்டுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இவருடைய குடும்ப வாழ்க்கையே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி அப்படிப்பட்ட ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையில இருந்துட்டு நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவே மாறும் எப்படி எப்படி விஷயங்கள் எல்லாம் இப்படிலாம் மாறுமோ நினைச்சாங்களோ அது எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா முன்னாலெல்லாம் இவங்க எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரி எந்த ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணும்போதும் சரி எல்லாமே இவர்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு தனசு ராசிக்காரர்களுக்கு ஆனால் இப்போ ஒரு சில தினங்கள் காலங்களாக தான் இவர்கள் என்னதான் ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் இவர்களுக்கு சாதகமாக அமைவதே இல்லைங்க ஆனால் காலங்கள் கடந்து போச்சு இல்லை இது வரைக்குமே சாதகமாக அமையாத இவருடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே சாதகமாகவும் முக்கியமாக இவருடைய வாழ்க்கையில் எதெல்லாம் மாறாதுன்னு நினச்சி வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி இந்த தனுசு ராசிக்காரர்கள் முன்னாடி நடந்த விஷயங்கள் நினச்சி இப்போ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நீ மாற்றங்களாக தான் இருக்கும் அதுவும் நல்லதாக இருக்கும் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கானதாக இருக்கும் எதெல்லாம் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்ககிட்டயே வந்து சேரும் இனி இந்த லாப் ஆஃப் அட்ராக்டர் சொல்லக்கூடிய அந்த ஒரு எண்ணங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும் தனுசுராசினுடைய வாழ்க்கையில் இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் முன்னொரு காலத்தில் நடந்த விஷயங்கள் நினைச்சும் இப்போ நீங்கள் பயப்படவோ இல்லை அந்த விஷயங்கள் மறுபடியும் நினச்சி பயந்துக்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைல நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இவ்வளவு நாள் கனவுல மட்டுமே வாழ்ந்த அந்த தனுசுராசனுடைய வாழ்க்கை நிச்சயத்திலே நடக்கும் இந்த தனசுராசனுடைய வாழ்க்கையில சொல்ல போனா யாருமே படாத கஷ்டத்தை பட்டிருக்காங்க இனி யாருமே படாத சந்தோஷத்தையும் படுவார்கள் இவர்கள் இவருடைய அன்புக்குரிய நபர்கள் இவர்களிடம் வந்து சேர்வார்கள் இவருடைய பாசத்தை புரிஞ்சு இவங்களை விட்டு சென்றவங்களாம் இவங்க கூட வருவாங்க இவங்களுடைய காதலுக்காக ஒவ்வொருத்தரும் இயங்குவாங்க இவர்களை கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் துரோகத்தின் மூலியமா வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இனி இவர்களால் கையாள கூட முடியும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்ல மாற்றங்கள் என்பது தனுசராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிகழும் இந்த தனசுராசிக்கார்கள் வேலைக்கு போக முடியலையே வேலை ஒழுங்காக பண்ண முடியலையே குடும்பத்தை பார்த்துக்கணுமே நினைச்சு மனசுல உள்ள ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வீடுகளில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும் யாரெல்லாம் உங்களை எதிரான வரைக்கும் புரிஞ்சிக்காம மனசுல உள்ளையும் நிறைய காயப்படுத்தி வாழ்க்கைகளால ரொம்ப கொண்டாங்களோ அவர்களே உங்கள் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பையும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல பாசத்தையும் காதலையும் பொழிய ஆரம்பிப்பாங்க இப்போ வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கல நீங்க வரப்பட்டிருக்கீங்க கண்ணீர் விட்டுருக்கீங்க ஆனால் இனி நடக்க போகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்க எங்க கண்ணீர் விடுறீங்க கண்ண தொடங்க கண்ணை தொடங்க கண்ணை தொடச்சு சந்தோஷமா இருக்க பாருங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் துன்பங்களும் கஷ்டங்களும் வரவே வராது முழுவதுமான சந்தோஷம் பெற்று நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள் முன்னும் யாரெல்லாம் உங்களை அழியணும் யாரும் யாருமே இடத்துல எந்த ஒரு நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைச்சாங்களோ அவர்கள் முன்னாடியே நீங்க ஓங்கி எல்லார் முன்னாடியும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உச்சத்தொடக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும் இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயந்தாலும் சரி இல்லை அந்த விஷய விஷயத்துக்காக போராடிக்கிட்டு வருத்தப்பட்டாலும் சரி அது அனைத்திற்குமான தீர்வு மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் நடக்கப் போகுது நீங்க எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கவலைப்பட வேண்டாம் பொறுமையா இருங்க மனசாராக வேண்டிட்டு இருங்க கண்டிப்பா தனுசுதாசனுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் எல்லாமே மீட்டு மறுபடியும் இவர்களுக்கானதாக மாறும் சந்தோஷங்கள் நிறைஞ்சதாக இருக்கும் இனி இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம் அது உறுதியாக சொல்ல முடியுங்க அதனால நீங்கள் முன்னாடி வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை இனி வடக்குமோ அப்படின்ற பயத்துல இருப்பீங்க நிறைய விஷயங்கள்ல அது எல்லாத்தையுமே தூக்கி ஓரமாக வைங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி தனுசுராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாகவும் மாற்றங்களையும் வந்திருக்க முடியும் நம்பிக்கோடு காத்திரங்கள் நிலைதிர கட்டும்